1806 வேலூர் சிப்பாய் கலகம் நூல் வெளியீட்டு விழா. தலைமை பேராசிரியர் கருணானந்தன் அவர்கள். நாள் செப்டம்பர் 29, 2024. நேரம் காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் 100. முன்பதிவு அவசியம். அனைவரும் வருக.
பிரியங்காவுக்கு வந்து எந்த சேதாரமும் வராத அளவுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க கடைசி வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே ஒரு பெரிய நெட்வொர்க்கு, பெரிய லிங்க்கு. அந்த நெட்வொர்க்கு லிங்க்கில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வெளியில் தெரிஞ்சால் ஒட்டு மொத்தமாக இருக்க விஜய் டிவியே காலியாயிடும். vijay tv டீமே கொலாப்ஸ் ஆகி அந்த சேனலே டோட்டலாக புட்டுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னன்னா இந்த பாவப்பட்ட ஜீவன்கள் கூட வேலை பார்க்கறதில்ல, இதெல்லாம் வந்து எதையாவது இவளை பற்றி போடுங்க, பிரியங்காவுக்கு ஆதரவாக ஏதாவது பண்ணாங்கன்னா தான் உங்களுக்கு வேலை சோறுன்றுவாங்க. அந்த இது இவன் சொல்லுவாள்ல, இந்த புளியை பாட்டி தான் முறத்தால ஒன்றா நம்புகிற மாதிரி இல்லையே, இல்லை இல்லை நம்மள சோறு போட மாட்டாங்க பரவாயில்லையா அப்படின்னா, இல்லை இல்லை நம்புறேன்னு இல்லை. அதே தான் இங்கே vijay tv என்ன உள்ள அந்த முக்கிய புள்ளிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, priyanka தான் வந்து டாப்பு, மித்தெல்லாம் டூப்பு, நான் நம்புகிற மாதிரி இல்லையேன்னு சொன்னேன். உனக்கு ப்ரோக்ராம் கிடையாது, சோறும் கிடையாதுன்னு. இல்லை இல்லை நம்புகிறோம் நம்புகிறோம், அப்போ வீடியோ போடுங்க எல்லோரும். priyanka நீங்கள் என்ன எல்லாருமே பிரியங்காவை நீங்கள் சாதாரண ஏதாவது ரோட்டில் போகிற பொண்ணுன்னு நினச்சிங்களா? நம்பர் 1 ஆங்கருங்க, அவார்டு 3 அவார்டு வாங்கின ஆங்கருங்க. ஜனாதிபதி அவார்டு மட்டும்தான் வாங்கலை, அது கூட ட்ரை பண்ணிகிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். பிரியங்காவை ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அது என்ன நடக்குதுன்றது நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அது கூட வந்து இப்போ ஜனாதிபதி அவார்டு வாங்கி தரேன்ற ரேஞ்சுக்குள்ள இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பதில் சொல்லணுன்னா உங்களுக்கு எவ்வளோ சேட்டை இருக்கும். நீ யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய சேனலு, மல்டி குரோரு, 1000 கோடி 2000 கோடி டேர்ன் ஓவரு, அதில் பிரியங்காவோட பார்ட்டு மட்டும் எவ்வளோ இருக்குது தெரியுமா? 8 ப்ரோக்ராம் ஆங்கருங்க. அந்த சேனலை தூக்கி நிறுத்துறது யார்? அந்த priyanka வந்து பதில் சொல்லணும்னு வேறு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்குலாம் ஒரு இது இல்லையா, ஒரு சீனியாரிட்டி, ஒரு எவ்வளோ பெரிய, அதாவது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் priyanka வந்து இமயம் அப்படின்னா நீங்கள் வந்து குமரி கூட கிடையாது. ஆனால் priyanka என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அந்த ஆளுமையை வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாதுன்றது தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஆனால் ரசிகர்கள் எல்லாம் வந்து பிரியங்காவை தூக்கணும், அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை நடத்தி காட்டணும் அப்படின்னா அது vijay tv மட்டும்தான் நடத்தி காட்ட முடியும். நீங்கள் கமல் சார் பாணியில் பேசணும் அப்படின்னா நீங்கள் வந்து priyanka வந்து தவறு செய்திருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். அதை தவறு என்று manimegalai நினைத்திருக்கலாம். அது manimegalai மனதை பாதித்திருந்தாலும் manimegalai இது போன்ற பொதுத்தளத்தில் வந்து பிரியங்காவை பற்றி விமர்சனம் செய்ததை vijay tv ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் என்னோட கருத்தாக இருந்தாலும் பொதுமக்கள் கருத்து அதுவாக இல்லை. இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, கமலஹாசனே கூட பிரியங்காவுடைய தொல்லை தாங்க முடியாமல் தான் வேணான்ட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் உள்ளது.
சார் மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட உமாபதி சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த vijay tv விவகாரம் கிட்டத்தட்ட தேசிய அளவில் ஏதோ பெரிய பிரச்சனை மாதிரி ஒரு பேசுபொருளாகவே மாறிடுச்சு. அந்த அளவிற்கு அவ்வளோ இன்டர்வியூஸ், அவ்வளோ பேர் ஒரு ஒரு விஷயமா பேசும்பொழுது சமூக வலைதளத்துலையுமே இது வேறு விதமாக பயணிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். கிட்டத்தட்ட ஒரு தமிழச்சி புறக்கணிக்கப்படுறாங்களா, அந்த சேனலில் தமிழர்களுக்கு முன்னுரிமை இல்லையாங்கிற மாதிரி ஒரு விவாதம் கிளம்பும் போது தான் நம்ம அதை குறித்து கூட பேசியிருந்தோம். இப்போ priyanka manimegalai அவமானப்படுத்தினாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் டாப்பிக்காக போயிட்டு இருக்கும்போது, இப்போ பிரியங்காவுக்கு ஆதரவாக விஜய் அங்கே பயணித்தவங்க இங்கே தான் இதான் நடந்தது உண்மையா, நீங்கள் எதுக்கு கண்டதை பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தராக அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஒவ்வொருத்தராக வீடியோ போடும் பொழுது இப்போ manimegalai மேலே தவறு இருக்கா அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டாக ஆரம்பிக்குது. ஆனால் பப்ளிக்கில் நிறைய பேர் நீங்கள் திசை திருப்பாதீங்க அப்படின்னு மணிமேகலைக்கு ஆதரவாக கமெண்ட்ஸ் பதிவிட்டு வராங்க. இந்த பிரச்சனை ஓய்ந்த பாடில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உண்மையிலேயே அங்கே இப்போ சம்மந்தப்பட்ட manimegalai வாயை திறந்திருக்காங்க அப்படின்னா priyanka அதற்கு பதில் சொல்லியிருக்கணும், இல்லையா நிர்வாகம் பதில் சொல்லியிருக்கணும். இது ரெண்டுமே நடக்கலையே, என்ன சார் காரணம்?
நிர்வாகம் அதை பற்றிலாம் கவலைப்படாது. நிர்வாகம் தெரிஞ்சு தானே செய்யும். தெரியாமல் செஞ்சுட்டா ஐயோ சாரி, இப்போ உங்கள் காலை லைட்டாக நான் மிதிச்சிட்டேன், ஐயோ சாரி பிரதர்ன்னு. ஏன்னா தெரியாமல் வேணுன்னே வந்து நச்சுன்னு உங்கள் கழுத்தில் ஏறி மிதிக்கிறேன், தெரிஞ்சு தானே மிதிக்கிறேன், அப்புறம் சாரி சொல்லணும். நீங்கள் அப்படி எதிர்பார்க்குறதே தப்பு. இதில் என்னென்னா, நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பிரியங்காவுக்கு வந்து எந்த சேதாரமும் வராத அளவுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க கடைசி வரைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாமே ஒரு பெரிய நெட்வொர்க்கு, பெரிய லிங்க்கு. அந்த நெட்வொர்க்கு லிங்க்கில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் வெளியில் தெரிஞ்சால் ஒட்டு மொத்தமாக இருக்க விஜய் டிவியே காலியாயிரும். புரியுதா உங்களுக்கு? vijay tv டீமே கொலாப்ஸ் ஆகி அந்த சேனலே டோட்டலாக புட்டுக்கிட்டு போயிடும். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நிறையா விஷயங்கள் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலை தான் அங்கே இருக்குது. இப்போ என்னன்னா, இந்த பாவப்பட்ட ஜீவன்கள் கூட வேலை பார்க்கறதில்ல, இதெல்லாம் வந்து எதையாவது இவளை பற்றி போடுங்க, பிரியங்காவுக்கு ஆதரவாக ஏதாவது பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை சோறுன்றுவாங்க. அந்த இது இவன் சொல்லுவாள்ல, இந்த புளியை பாட்டி தான் முறத்தால வரணும், நம்புகிற மாதிரி இல்லையே. இல்லை இல்லை நம்மள சோறு போட மாட்டாங்க பரவாயில்லையா அப்படின்னா, இல்லை இல்லை நம்புறேன்னு. இல்லை அதே தான் இங்கே. இப்போ vijay tv என்ன உள்ள அந்த முக்கிய புள்ளிகள் என்ன சொல்லுவேன்னா, priyanka தான் வந்து டாப்பு, மித்த எல்லாம் டூப்பு, நம்புகிற மாதிரி இல்லையேன்னு சொன்னேன். உனக்கு ப்ரோக்ராம் கிடையாது, சோறும் கிடையாதுன்னு. இல்லை இல்லை நம்புகிறோம் நம்புகிறோம், அப்போ வீடியோ போடுங்க எல்லோரும், இந்த மாதிரி ஒரு தங்கமான பொண்ணை நாங்கள் பார்க்க முடியாது, எங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு பொண்ணை பார்த்ததில்ல, பெண் தெய்வத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், அந்த தெய்வத்தை நேரில் பார்க்கணுன்னா அது priyanka தான். புரியுதா?
இன்னும் அந்த செட்டில் இருந்த வாட்ச்மேன் மட்டும்தான் வீடியோ போடலன்னு நினைக்கிறேன்.
இல்லை அவருக்கு பேசுறதுக்கு எடுத்திருக்காங்க, சரியாக ஆடியோ சரியாக வரலையா, நாளைக்கு நாளை கழிச்சு போடுவாங்க. இந்த மாதிரி எல்லாரையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் vijay tv office இருக்கிற ரோடு, அதுக்கப்புறம் வந்து அந்த பிவிஆர் அந்த இதை
Film city, EVP film city,
Film city இருக்குல்ல, ஆமாம், அங்கே வாட்ச்மேனு வந்து ட்ராப் பண்ண வந்த டிரைவரு, ஏன்னா அங்கே புல்லு கட்டிகிட்டு இருந்த தாத்தா எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணுவாங்க, ரெண்டு ரெண்டு மூணு மூணாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க. அந்த தாத்தாலாம் பார்த்தது இல்லை. என்னப்பா அப்படின்ட்டுருக்காரு. தாத்தா நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பேரெல்லாம் சொல்ல வேணாம், இந்த மாதிரி ஒரு தங்கமான பிள்ளையை நான் பார்த்ததில்லை, ரொம்ப நல்ல பிள்ளை, அவ்வளோ மரியாதை தெரிஞ்ச பிள்ளை, எங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கும். இப்போ இந்த இவர் பாலாஜி என்கவுண்டரில் கொண்டாங்கல்ல, யார்,
Kakkatho Balaji.
காக்கா தொப்பி பாலாஜி. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, என் பிள்ளை வந்து தான தர்ம பிரபுப்பா.
ஆமாம்.
எப்படிம்மா சொல்கிறீங்கன்னா, காரில் போகும்போது 10 ரூபா 20 ரூபா போட்டால் ஏம்மா 10 ரூபா போடுற, அந்த பாட்டி என்னதாம்மா வாங்கி சாப்பிடும், ஒரு 50 ரூபா 40 ரூபாயா போடுமா, ஒரு பன்னு டீயாவது குடிக்கும் அப்படின்ற அளவுக்கு தான தர்ம பிரபுன்னு அந்த தாய் சொன்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் அந்த தாத்தாவும் சொல்லியிருக்காரு. எடுத்து வச்சுருக்காங்க, வரும் தான தர்ம புலி பலரை வளர்த்துட்டு இருக்காங்க, பலர் வாழ்வில் ஒளி ஏற்றிருக்காங்க, ஒரு குடும்ப குத்து விளக்கு யார்,
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இதை ப்ரோமோலாம் போடுவாங்கல்ல ஒரு நிகழ்ச்சி வரும்போது இவர் பலர் அந்த மாதிரி தானே ஹெல்ப்.
அந்த மாதிரி தான் இப்போ வந்து பிரியங்காவை இது பண்ணணும். அதுக்கு யார் யார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு ப்ரோக்ராம் அது ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா பிரியங்காவை ஆதரித்து உங்கள் இதுலேயோ ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இல்லை வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லேயோ நீங்கள் போட்டு அந்த வீடியோ நல்லா ஓடிடுச்சுன்னா அடுத்த ஆங்கர் வாய்ப்பு உங்களுக்கு. பிரியங்காவை யார் ஹைலைட் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கணும்னு இப்போ ஆள் ஆளுக்கு விஜய் டிவியில் போனவன் வந்தவன், வேடிக்கை பார்த்தவன் போனவன் வந்தவன், ஆங்கரிங் பண்ணவன் ஆங்கரிங் பண்ணவன், கூட வந்தவன் எல்லாருமே வீடியோ போட்டாங்க. priyanka மாதிரி விட்றதில்ல ஆங்கர்ஸ் பிள்ளைங்க. அடுத்து நம்ம எப்படியாவது priyanka அக்காவை பிடிச்சி எப்படியாவது அடுத்து இந்த ப்ரோக்ராம் நம்ம வாங்கிடணும். cook with comali இல்லைன்னா கம் வித் ஏமாளி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிப்பாங்க. போகும்போது டக்குன்னு நம்ம அதில் ஆங்கர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி பல பிளான் பண்ணி எல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா 2 நாளாக vijay tv anchors பூராமே அக்கா நல்லவங்க, அவங்கள மாதிரி உண்டா, அவங்க எப்படி இரக்க குணம் படைச்சவங்க.
இல்லை சார், இப்போ இவங்க சொல்கிறது நமக்குமே கொஞ்சம் வேடிக்கை. இப்போ ஐ மீன் சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னா ஒருத்தர் பேசிட்டாரு, இப்போ நம்ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டவர் இவர் தான், நம்ம இவரின் பக்கம் தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் நிற்கிறாங்க.
இவர் என்னத்தான் பாதிக்கப்பட்டார், என்ன இப்போ வெள்ளத்துலேயே பாதிக்கப்பட்டார்?
இல்லை manimegalai சொல்கிறேன் சார். இப்போ manimegalai பாதிக்கப்பட்ட ஒரு குரலாக நிற்கிற போது மக்கள் வந்து ஐயோ அந்த பொண்ணு வந்து இப்படி பேசியிருக்கு ஃபீல் பண்ணிக்கும் போது இங்கே நிற்கிறாங்க.
manimegalai பிரச்சனை அது ரைட்டு ஓகே.
இப்போ இல்லை நடந்தது இதுதான் அப்படின்னு ஒரு priyanka ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாலோ இது அங்கேயே முடிஞ்சிருக்கும்.
priyanka நீங்கள் என்ன எல்லாருமே பிரியங்காவை நீங்கள் சாதாரண ஏதாவது ரோட்டில் போகிற பொண்ணுன்னு நினச்சிங்களா?
அப்புறம்
நம்பர் 1 ஆங்கருங்க, அவார்டு 3 அவார்டு வாங்கின ஆங்கருங்க. ஜனாதிபதி அவார்டு மட்டும்தான் வாங்கலை, அது கூட ட்ரை பண்ணிகிட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ரெக்கமெண்ட் பண்ணி இதுலேருந்து அனுப்புறதுக்கு சிறந்த ஆங்கர் இந்தியாவில் அப்படின்னு சொல்லி பண்ணுறதுக்கு இப்போ இதெல்லாம் போட்டிருக்காங்க. சில பேர்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க, பிரியங்காவை ட்ரை பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அது என்ன நடக்குதுன்றது நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அது கூட வந்து இப்போ ஜனாதிபதி அவார்டு வாங்கி தரேன்ற ரேஞ்சுக்குள்ள இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் வந்து பதில் சொல்லணுன்னா உங்களுக்கு எவ்வளோ சேட்டை இருக்கும். நீ யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய சேனலு மல்டி குரோரு 1000 கோடி 2000 கோடி டேர்ன் ஓவரு, அதில் பிரியங்காவோட பார்ட்டு மட்டும் எவ்வளோ இருக்குது தெரியுமா? 8 ப்ரோக்ராம் ஆங்கருங்க. அந்த சேனலை தூக்கி நிறுத்துறது யார்?
Priyanka
Priyanka. அந்த priyanka வந்து பதில் சொல்லணும்னு வேற கேட்குறீங்க. அப்போ உங்களுக்குலாம் ஒரு இது இல்லையா, ஒரு சீனியாரிட்டி, ஒரு எவ்வளோ பெரிய, அதாவது மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். நீங்கள் priyanka வந்து இமயம் அப்படின்னா நீங்கள் வந்து குமரி கூட கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வயசுலேயும் சரி, உங்களுக்கு வயசும் கம்மி தான், நீங்கள் வந்து அனுபவத்துலேயும் கம்மி தான்.
கம்மி தான்,
இத்தனை ப்ரோக்ராம் நீங்கள் பண்ணுவீங்களா? ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போடுவீங்க? 2 வீடியோ போட்டுருவீங்களா?
அவ்வளோதான்.
எத்தனை 8 ப்ரோக்ராமுங்க. 8 ப்ரோக்ராமுக்கு ஒரே ஆங்கர். அப்படி இருக்கும்போது அந்த அம்மாவை நீங்கள் அசால்ட்டாக பதில் சொல்ல வந்தீங்க, இப்போ சொல்ல சொன்னீங்க அப்படின்றத நீங்கள் தொப்பு, நீங்கள் வாபஸ் வாங்க. அப்படி சொல்லக்கூடாது முதல்ல. ஏன்னா அந்த அம்மாவுக்கு சார்பாக இத்தனை பேர் இருக்கும்போது எத்தனை ஆங்கர்ஸ் பதில் சொல்கிறாங்க? அவங்களாம் ஆங்கர் இல்லையா?
ஆமாம் சார்.
அவங்களாம் எவ்வளோ இது பண்ணுறாங்க? அதாவது இப்போ உங்களை பற்றி நீங்கள் சொல்கிறது இல்லை, 4 பேர் என்ன சொல்கிறாங்கன்றதை வச்சு தான். அந்த காமெடி எப்படி ஹிட் ஆச்சு? சேசு காமெடி. என்னைய பற்றி வெளியில் 4 பேர்கிட்ட கேட்டு பாருங்க,
நான் யாருங்கிறத நான் சொல்றதை விட
வெளியில் 4 பேர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியுன்றது தான். அப்படி தானே இப்போ இருக்குது. நீங்கள் priyanka யாருன்னு பிரியங்காவே சொல்ல சொல்கிறீங்க, அது எப்படி கரெக்டாக வரும்? Priyanka யாருன்னு 4 பேர்கிட்ட கேட்டு பாருங்க. நீங்கள் கேட்டே பார்க்க வேணாம், அவங்களா சொல்கிறாங்களா இல்லையா? நீங்கள் உங்கள்கிட்ட யூடியூப் இருந்தால் யூடியூப் வாலியாகவும் சொல்கிறாங்க, ஃபேஸ்புக்லேயும் சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்க சொல்லுவாங்க எப்படின்னு. ஸோ அப்படிலாம் இவ்வளோ பேர் ஆதரிக்கும் போது நீங்கள் ஒரு பெண்ணை எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ண முடியும்?
சார், பெரிய நடிகர்களாக இருக்கவங்களே ஒரு சர்ச்சை வந்தது அப்படின்னா இந்த சர்ச்சையில் முற்றிலும் தவறான கருத்துக்கள் இருக்குது, என் மீது அன்பு கொண்டவர்கள் என்னை நம்புங்கள், தவறுதலாக ஒருவேளை நான் ஏதாவது தெரியாமல் செய்திருந்தால் கூட அதற்காக நான் வருத்தம் தரேன், அப்படி கூட நினைக்க மாட்டேங்கிற மாதிரி விளக்கங்கள்லாம் நம்ம பெரிய பெரிய நடிகர்கள்லாம் கொடுத்து பார்த்துருக்கோம்.
பெரிய பெரிய நடிகர் நீங்கள் யாரை பார்த்தீங்க? பாலகிருஷ்ணாட்டேருந்து வாங்க முடியுமா உங்களால்?
முடியாது. அந்த மாதிரி
இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க, அது தப்புன்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னா அவர் சொல்லியிருக்காரு என்னைக்காவது?
அவர் எப்படி சொல்லுவார் சார்?
அப்போ ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட வாங்கியிருக்கீங்களா? கமலஹாசன் அவர்கள் சொல்லியிருக்காரா? சொல்லல. அவரை பெண்ணுன்றதுக்காக மட்டும் நீங்கள் எப்படி இவ்வளோ அவமரியாதையாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
இப்போ நீங்கள்
அவங்க பதில் சொல்லணும்னு எதிர்பார்க்கணும்னா கிள்ளுக்கிறியா?
பிரியங்காட்ட நம்ம பதில் எதிர்பார்க்க ஒரு தப்புங்கிறீங்க.
தப்பு. நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள் அதை பாருங்கள். 8 ப்ரோக்ராம் கொடுத்துருக்கான் ஒரு சேனலில் நம்பி அப்படின்னா அந்த அந்த சேனலோட தூணுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
தூணுனா ஒரு தூண் இருக்குல்ல, ஒரு தூண் கிடையாது, 4 தூண் இருக்குன்னா 4 தூணில் 3ம் priyanka தான். மொதல் தூண் என்ன priyanka, அந்த தூண்னா அதுவும் priyanka தான், மூணாவது தூணும் priyanka தான், நாலாவது தூண் தான் அந்த கிருஷ்ணகுட்டி இருக்காப்புல, அவர் சேனலை தாங்கி நிறுத்துறாரு. அப்போ அந்த கிருஷ்ணகுட்டி என்கிற அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் 3 தூணாக வந்து சப்போர்ட்டுக்கு priyanka தான் இருக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன, நீங்களா காசு போட்டிருக்கீங்க?
நமக்கு ஒன்றும்
நீங்கள் எதாவது இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்களா? ஷேர் வாங்கிருக்கீங்களா? டிஸ்னியோட ஷேர் உங்கள்கிட்ட இருக்கா? எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி நீங்கள் விஜய் டிவியை பற்றி கேள்வி கேட்கலாம்? உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் பார்க்காம இருந்துருங்க. எவ்வளோ பெரிய ஆங்கரு, எத்தனை அவார்டு, எவ்வளோ பெரிய ரீச்சு. ஒருத்தருக்கு வந்து சில இப்போ கமலஹாசன் வந்து என்னென்னா எது கொடுத்தாலும் கோமணம் கட்டி நடிப்பாப்புல.
கோட் சூட் போட்டும் நடிப்பாப்புல, சயின்டிஸ்டாகவும் நடிப்பாப்புல. அந்த ஒரு இது வந்து சினிமாவில் எப்படி கமலஹாசனுக்கு இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண் கமலஹாசனாக அவர் இருக்கார். கோமாளியாகவும் நடிப்பாப்புல cook with comali. அதே மாதிரி நீங்கள் இப்போ சிங்கரில் வந்து ஸ்டார் சிங்கர்ஸில் பார்த்தீங்கன்னா சிங்கராகவும் வருவாப்புல.
பிக் பாஸ் ஷோலையும்.
அதே பிக் பாஸ் ஷோலையும் கலந்துக்கிறாப்புல. இப்படி வந்து பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஆண் தான் அப்படி இருக்கணுமா? ஆண் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பாராட்டுவீங்களா? ஏன் பிரியங்காவை பாராட்டாமல் கேள்வி கேட்குறீங்க அப்படின்றது தான் என்னோட கேள்வி. இருந்த போதிலும் நீங்கள் வந்து priyanka செய்த துரோகங்கள், இந்த மாதிரி காலை வாரி விட்டது, பல பேர் குடும்பத்தை கெடுத்தது, இது இந்த மாதிரி பல ஆங்கர்களை வந்து நாசப்படுத்தினது இப்படின்றதெல்லாம் வந்து குற்றச்சாட்டு தான்.
சரி சார்.
அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நீங்கள் பிரியங்காவை வந்து கேள்வி கேட்குற அளவுக்கு இது பண்ண முடியாது. ஏன்னா பிரியங்காவை வந்து தூக்குனா அவங்க தான் தூக்கணும், கிருஷ்ணகுட்டி தான் தூக்கணும் பிரியங்காவை. வேறு யாரும் தூக்கணுன்ற கோரிக்கையை வைக்கவே முடியாது, தூக்கவும் முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு விஜய் டிவியில் ஏதாவது நீங்கள் எப்படி போய் தூக்குவீங்க பிரியங்காவை?
நமக்கு சம்மந்தமே இல்லையே. நம்ம ஒரு
பிரியங்காவை தூக்குனா கிருஷ்ணகுட்டி தான் தூக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் வந்து நீங்கள் சம்பளம் கொடுத்தாலும் பணம் கொடுத்தாலும் கிருஷ்ணகுட்டி தான் கொடுக்கணும், தூக்குனாலும் கிருஷ்ணகுட்டி தான் கொடுக்கணும், நாலு ப்ரோக்ராம் கொடுத்தாலும் அவங்க தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் அதுக்குள்ளே புகுந்து எதிர்பார்க்கிறது தப்பு. ஆனால் பொது பார்வையில் நீங்கள் இப்போ பார்வையாளர்கள், விஜய் டிவியோட ரசிகர்கள் வந்து அவங்க முடிவு பண்ணுவாங்க, யார் இந்த பொண்ணு யாருன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். யார் priyanka, யார் எப்படிலாம் ப்ரோக்ராம் பண்ணுவாப்புலன்றது ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு பிரியங்காவை பற்றி நல்லா தெரியும். அதனால் அவர்கள் ஆவேசப்படுறாங்க. ஆனால் அவர்கள் ஆவேசப்படுறத நிர்வாகம் செய்யாது.
இப்போ அதான் அவர்கள் ஒரு ஒரு போஸ்ட்டுக்குள்ளேயும் போயிட்டு நியாயம் வேண்டும், manimegalaiக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு போடுறாங்க. இப்போ டக்குன்னு vijay tv ஆர்டிஸ்டே சிலர் பேசும்போது அதை குறிப்பிட்டே சொல்கிறாங்க, நியாயம் வேணா நீங்கள் என்னத்தை கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த நேரத்தில் சில பதிவுகளில் வந்த கமெண்ட் தான், எங்க நியாயம் வேணும்னு நாங்கள் வந்து இந்த போஸ்ட்டு கீழே கேட்குறோம், நிர்வாகம் பதில் சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ நடந்திருக்கு, இந்த பொண்ணு வந்து வெளியே பேசியிருக்குங்கிறனால நாங்கள் கேட்குறோம், நான் ஒரு பார்வையாளராக கேட்குறேன், நீங்களாம் எதுக்கு வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு இது பிரச்சனையே கிடையாது, முதல்ல நீங்கள் ஏன் வீடியோ போடுறீங்கிற மாதிரி கமெண்ட்டில் போட்டு வருத்தெடுத்துட்டு இருக்காங்க சார். அதனால தான் கேட்டேன்.
அதனால் நீங்கள் கேட்குறீங்க ரைட்டு. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, பதில் சொல்லலைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான்
மீண்டும் நியாயம் வேண்டும்னு கீழே அந்த கமெண்ட் போட்டுருப்பேன், நான் பார்த்துன்னு இருப்போம்.
கமெண்ட்டு தான் போட்டு அப்படியே சரின்னு அப்படியே நைட்டு 11 மணி ஆனால் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். சார் இதுதான் நடக்கும். ஆனால் priyanka என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, புரியுதா உங்களுக்கு? அந்த ஆளுமையை வந்து அசைச்சு கூட பார்க்க முடியாதுன்றது தான் அங்கேருந்து வரக்கூடிய தகவலாக இருக்குது. ஆனால் ரசிகர்கள் எல்லாம் வந்து பிரியங்காவை தூக்கணும், அதை நாங்கள் பார்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதை நடத்தி காட்டணும் அப்படின்னா அது vijay tv மட்டும்தான் நடத்தி காட்ட முடியும். அப்படி என்ன கொலை குற்றம் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் ஒரு தரப்பு கேட்குறாங்க.
ஆமாம்,
என்ன பண்ண, கொலையாக பண்ணிட்டான் priyanka? அப்படி இல்லை, அந்த பொண்ணு ஆவேசமாக பேசிட்டாரு, அந்த பொண்ணு கோவப்பட்டு போயிடுச்சு, அதுக்கு தன்மான பிரச்சனை அது போயிடுச்சு, அதுக்கு priyanka என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க.
நியாயமான கேள்வி தானே சார்.
ஸோ அது நியாயமாக இருந்தாலும் ரசிகர்கள் வந்து அதை நியாயமாக ஏற்றுக்கல. நீங்கள் கமல் சார் பாணியில் பேசணும் அப்படின்னா நீங்கள் வந்து priyanka வந்து தவறு செய்திருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். அதை தவறு என்று manimegalai நினைத்திருக்கலாம். அது manimegalai மனதை பாதித்திருந்தாலும் manimegalai இது போன்ற பொதுத்தளத்தில் வந்து பிரியங்காவை பற்றி விமர்சனம் செய்ததை vijay tv ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருந்தாலும் பொதுமக்கள் கருத்து அதுவாக இல்லை. அவர்களெல்லாம் manimegalai செய்ததுதான் சரி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே priyanka அதையும் கருத்தில் கொண்டு இது குறித்து எதையாவது ஒரு கருத்தை சொல்வார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் சொல்வதும் சொல்லாததும் அவருடைய விருப்பத்தை பொறுத்தது அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியுன்றது இறுதியாகவும் இருக்காது. அது வந்து manimegalai சொல்வதும் ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு இது இறுதி முடிவு vijay tv தான் எடுக்க வேண்டும். vijay tv மட்டுமல்ல, விஜய் டிவியில் பணிபுரியும் கிருஷ்ணன்குட்டி தான் இதற்கான முடிவை எடுக்க வேண்டும். கிருஷ்ணன்குட்டியை தூக்குவதும் vijay tv கையில் தான் இருக்கிறது, பிரியங்காவை தூக்குவது கிருஷ்ணமூர்த்தி கையில் இருக்கிறது. எனவே இதில் நாம் கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் விரைவில் vijay tv ஒரு நடவடிக்கை எடுத்து பிரியங்காவை தூக்கினால் நன்றாக இருக்கும் என்பதுதான் கிருஷ்ணன்குட்டியோட ஆசையாக இல்லாவிட்டாலும் அது வந்து manimegalai என்ற ஆசையாகவும் அவருடைய ரசிகர்களோட ஆசையாகவும் இருக்கிறது. குறிப்பாக இது விரைவில் நடைபெறும் என்று நம் நல்லது எல்லாரும் நல்லபடியாகவே நடைபெறும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
இது மக்களின் குரலாக இருந்ததால் அது என்னுடைய குரலாக உங்களிடம் வந்து சொன்னேன்.
இப்படிதான் சொல்ல முடியும். குரலாக நான் உங்களிடம் சொல்கிறேன் தவிர என்னுடைய விருப்பமும் பிரியங்காவை அழிந்து விட வேண்டும் என்பதும் இல்லை, manimegalai அழிந்து விட வேண்டும்.
மணி
ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றது தான் வந்து பொதுவான மக்களுடைய கருத்தாக இருக்குது.
வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. நான் வலதும் கிடையாது இடதும் கிடையாது
ஆமாம், கிடையாது நடு அப்படின்னு சொல்லி நேராக ஆட்டோவில் அடிப்பிடிச்சு செத்து போயிடுவாங்க இது ரோட்ல எல்லாம். அந்த மாதிரி சில அரசியலில் வந்தார், அவரை அடித்து காலி பண்ணிட்டாங்க கோயம்புத்தூரில். ஸோ அந்த அவர் சம்மந்தம் கிடையாது இல்லை, இருந்தாலும் அவரே ஒரு வேளை இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, கமலஹாசனே கூட பிரியங்காவுடைய தொல்லை தாங்க முடியாமல் தான் வேணான்ட்டாரோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு கருத்தும் உள்ளது
சார். கமல் சார் வந்து படத்துல பிஸியா இருக்காரு, அரசியல்ல பிஸி
அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி இருந்தால் என்ன என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
தெரியல சார்.
புரியுதா? ஏதோ ஒன்று சொல்லியிருந்துருக்கலாம். பிக் பாஸில் கூட தனிப்பட்ட முறையில் மைக் ஆஃப் பண்ணிட்டு ஏதாவது சொல்லியிருந்துருக்கலாம். அதில் ஒரு டென்ஷன் ஆகிருக்கலாம். மேலிடத்தில் சொல்லியிருக்கலாம், என்ன அவங்க ஆங்கர் இப்படி பண்ணுறாங்கன்னு. அவங்க நடவடிக்கை எப்படி எடுக்காமல் இருந்திருக்கலாம். சரி, எப்படி அடுத்த பிக் பாஸ்ட்டு ஏன்ட்ட தான்டா வருவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்துருக்கலாம். வரும்போது போடா வெளியேன்னு துரத்தி விட்டு வந்துருக்கலாம். எது வேணாலும் நடக்கலாம்ல. ஸோ இது என்ன நடந்துச்சு அப்படின்றது காலம்தான் பதில் சொல்லணும்.
அப்ப ஆக மொத்தம் இப்போ ஒரு இது முடிவுக்கு வராத அந்த இந்த கன்னித்தீவு கதை மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு.
தொடர்ந்து நீங்கள் வரணும். நீங்கள் வந்து எப்படின்னா அந்த ஒரு பெண்ணை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவளை வந்து ஒழிச்சு கட்டணும், அங்கே சேனல் விட்டே தூக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அது வந்து நடக்கலைன்னா உங்களுக்கு கோவம் வருது. இன்னொரு தரப்புக்கு வந்து அந்த பெண் இருக்க வேண்டும், இருந்து இன்னும் அந்த பெண்ணிட்ட நம்ம வந்து அடி வாங்கி சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லி உங்களை அன்றைக்கெல்லாம் காப்பாற்றணும்ல, எங்களுக்கு பார்த்து ஏதாவது வாய்ப்பு வாங்கி கொடுங்க, மேலிடத்தை நீங்கள் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது. அது அவர்கள் நினைப்பது அவர்களுக்கு சரி. priyanka தப்பு பண்ணலை, நம்ம இப்படி தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறது பிரியங்காவுக்கு சரி.
இந்த manimegalaiக்கு நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னு manimegalai நினைக்க manimegalaiக்கு சரி. இப்போ இதில் எது உண்மை, யாருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நன்றாக தெரியும். அதன்படி தான் நடக்கும். பிரியங்காவை தூக்குனா 12B bus மாதிரி தான். பஸ்ஸில் ஹீரோ ஏறினானா கதை வேறு, பஸ்ஸில் ஏறலைன்னா அந்த கதை வேறு மாதிரி போயிடும். அதே மாதிரி பிரியங்காவை தூக்குனா
பஸ்ஸில் ஹீரோ ஏறினா கதை வேற, ஹீரோ மேல பஸ் ஏறினா அந்த கதை வேற.
ஆமாம், அந்த மாதிரி பஸ்ஸில் ஹீரோ 12B படம் பார்த்துருப்பீங்களா? அதில் வேறு கதை, அதில் ரெண்டு கதை வரும். பஸ்ஸில் ஹீரோ ஏறுனான்னா ஒரு கதை, பஸ்ஸு வந்து ஹீரோ மேலே ஏறிடுச்சுன்னா கதை வேறு மாதிரி மொதல் சீன்லேயே படம் பிடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஹீரோவை பஸ்ஸை வச்சு ஏற்றணுன்றீங்க ஹீரோயினை. நாம் என்ன சொல்கிறோன்னா ஹீரோயினை பஸ்ஸில் ஏற்றணுன்றோம். இதுதான் வித்தியாசம். இது வந்து விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். நீங்கள் வந்து பார்வையாளர்கள் வந்து தொடர்ந்து இதை ரசித்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. பல சுவாரஸ்யங்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த vijay tv அதாவது எப்போ வரைக்கும் உங்களுக்கு வரும் அப்படின்னா, priyanka அங்கே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கெல்லாம் வந்து ஒரு செய்தி வரும், ஒரு சந்தோஷம் பிறக்கும், ஒரு நியாய தர்மத்துக்கான போர் நடந்துக்கிட்டே இருக்கும். பிரியங்காவை தூக்கிட்டிங்கன்னா நியாயம் மட்டும்தான் ஜெயிக்கும். புரியுதா? அப்போ எது நியாயம்னே தெரியாமல் போயிடும் கொஞ்ச நாளில். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் நியாய தர்மத்துக்கும் அதற்கான எதிர்ப்பு ரெண்டு இருந்தால் தான் இது தப்பு இது சரின்னு தெரியும். தப்பே இல்லாமல் சரி மட்டும் இருந்ததுன்னா தப்பு எதுன்னே தெரியாமல் போயிடும். அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு priyanka இருப்பாப்புல, கவலைப்படாதீங்க. ஏன்னா priyanka அவ்வளோ சீக்கிரம் யாருமே தூக்க முடியாது.
தூக்க முடியாது,
நிர்வாகம் நினச்சாதான் தூக்க முடியும்.
நிர்வாகம் நினைக்காது.
ஸோ நிர்வாகம் எப்போ தூக்குதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆனால் நிர்வாகம் தூக்குதோ இல்லையோ அந்த விளக்கம் தர்ற வரைக்கும் ரசிகர்கள் ஓய்ந்த பாடு இல்லை. இப்போ நம்ம இவர்கள் பொது வெளியில வந்து வெளியிட்ட வீடு
நீங்கள் ஓய மாட்டேன்னு சொல்லுங்கள், ரசிகர்கள் தலையிலேயே போ ஓடிந்தல்ல. பிரியங்காவை தூக்குற வரைக்கும் நீங்கள் ஓய மாட்டீங்க அப்படின்ற மாதிரியான. இல்லை, தனிப்பட்ட முறையில் நான் உங்களையும் சொல்லலை, நந்தாவா சொல்லலை, யூடியூபர்ஸாகவும் ஒரு ஆங்கராகவும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
தனிப்பட்ட முறையில் நம்ம அவர்கள் அது குறித்த வினாக்கள் கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம அந்த பேச வேண்டியது.
அந்த இது கேட்டு தான் ஆகணுன்றது உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது. ஸோ ரசிகர்களுடைய ஆதங்கத்தை நம்ம புரிஞ்சு தான் இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்ற அப்டேட்டில் நம்ம பேசியிருக்கோம். தூர்தர்ஷன்லாம் இப்படி தான் பேசுவோம். எப்படின்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி சனிக்கிழமை கடிதம் படிப்பாங்க. ஒரு லேடி ஆங்கர் இங்கே உட்காந்துருக்கோம், நிலைய இயக்குனர்னு ஒருத்தர் 60 வயசு 58 ரிட்டையர் ஆகிற 2 வருஷம் இருக்கும், அவர் உட்காந்துருப்பார். படிங்கம்மா அப்படின்னாரு. ஐயா இந்த கடிதம் திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கியா, திண்டுக்கல்ல இருந்து ரமேஷ் ராமசாமின்னு ஒருத்தர் எழுதியிருக்காருயா, படிங்கம்மா அப்படின்னோடனே அதில் வந்து அசிங்க அசிங்கம் ரெண்டுலேயும் நல்லாயிருக்கும்.
பெறப்பட்டது.
தூர்தர்ஷன் இவர்களுக்கு நன்றி, அந்த பாடல்களை வெள்ளிக்கிழமை அன்று எம்ஜிஆர் பாடலை ஒளிபரப்பினீர்கள், இருந்த போதிலும் அசிங்க அசிங்கமாக எழுதி, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காடா பிச்சைக்கார பையங்களா அப்படி இப்படின்னு எதையோ ஒன்று எழுதி விட்டுருப்பேன். நான் அந்த பொண்ணை படிக்க ஆரம்பிச்சேன். ஐயா அதில் இன்னும் நிறைய எழுதியிருக்கிறது, நம்ம இதுதான் அவர் எம்ஜிஆர் பாடல் போட்டதுக்கு நன்றி சொல்லியிருக்காருங்க, அடுத்த லெட்டர் படிக்குமா அப்படி போயிடுவேன்.
இந்த மாதிரி இப்படி படிச்சுட்டே இருப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் லெட்டர் படிப்பாங்க. ஐயா இந்த கடிதம் தேனியிலேருந்து வந்திருக்கீங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனி பாலாம்பால்னு ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. அவங்க வந்து இந்த நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த அந்த அம்மையார் வந்து அந்த கதாபாத்திரத்தை தத்ரூபமாக நடிச்சிருக்காங்கன்னு வாழ்த்து சொல்லி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப வாழ்த்துக்களுக்கு நன்றிம்மா. அடுத்த கடிதம் படி. அடுத்த கடிதம் வட சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க. அவங்க போட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இதில் என்ன வசனம் பேசுகிறாங்கன்னே புரியலை அப்படின்ற மாதிரி அவங்க கருத்தை சொல்லி, சரி வேறு லெட்டர் படி மாற்றிடுவாங்க.
டக்குன்னு மாத்திரும்.
இப்படியே ஒரு அரை மணி நேரம் அந்த லெட்டரை படிச்சுட்டே இருப்பாங்க. நிலைய இயக்குனர் பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். சில பேர் கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க. அதெல்லாம் முதல்ல பிரிச்சிருவாங்க. இருந்தாலும் இடைப்பட்டதில் ஏதாவது ஒரு 1-2 லெட்டர் வந்துடும். அந்த தான் அந்த பாதியில் அந்த பொண்ணு படிக்கிறத நிறுத்திடுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து யார் priyanka மேட்ரு தினந்தோறும் நம்ம ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இது வந்து ஒரு அடிக்ஷனாக மாறி போயிடும்ன்ற மாதிரி. இப்போ ஒரு 4 நாள் தொடர்ந்து நைட் நைட்டு குடிச்சு பழகிட்டிங்கன்னா குடியாரனா மாறிடுவீங்க. 5ஆம் நாள் 8 மணி ஆனால் நீங்கள் வந்து குடிச்சே ஆகணுன்ற மாதிரி உங்களுக்கு அந்த போதைக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. அதே மாதிரி சிகரெட் ஒரு 4 நாள் குடிச்சிட்டிங்கன்னா 5ஆம் நாள் உங்களுக்கு கஞ்சா குடிச்சு பழகிட்டிங்கனாலும் அந்த மாதிரி நீங்கள் வந்து priyanka அடிக்ட் ஆயிடாதீங்க.
ஆமாம்,
8 மணி ஆனால் priyanka news போடணுன்றது உங்களுக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சாலும் டெய்லி எதையாவது ஒன்று போடுற மாதிரியான ஒரு நிலையை வந்துடும். ஸோ அது அந்த அடிக்ஷன்லேருந்து நீங்கள் மீண்டு வாங்க. நிச்சயமாக priyanka மீது நடவடிக்கை பாயும் அப்படின்றது நீங்கள் தப்பு செய்திருந்தால் பாயும், செய்யலை அப்படின்னா அது வேறு மாதிரி போகும்.
நியாயம். பிரச்சனை டைவர்ட் ஆகி தமிழ் பெண்ணுக்கு அவமானம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைரக்ஷன்னா திரும்பும்போது சம்மந்தப்பட்டவங்களே பேசிட்டாங்க அப்படின்னா இது ஒரு பிரச்சனை, ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடும்.
அது என்ன பேச முடியும்?
இது ஒரு விளக்கம்.
தமிழ் பெண்களுக்கெல்லாம் நான் ஆதரவுன்னு பேச முடியுமா?
நானும் அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் எதுவும் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையாவது கொடுத்துட்டா ஓஞ்சிருவான்.
விளக்கத்தை கொடுக்கணுன்ற நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது தான் நம்ம.
அவசியம் அவங்ககிட்டயே நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு முடிச்சார்.
ஏன்னா அது ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு தனியார் பெண், அது
நீங்கள் கேட்குறது புரியுது சார். நீங்கள் 1000 எதிர்பார்க்கலாம், அதெல்லாம் அவங்க தரணும் உங்களுக்கு அவசியமா அப்படின்னு கேட்குறேன்.
அவசியம் இருக்கு. நீ என்ன வேணாலும் எதிர்பார்ப்பீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா விட மாட்டேன்னு வைங்க. இல்லைன்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் வந்து அவங்க சேட்டிங்க்கு வர சொல்லுங்கள், என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்ல சொல்லுங்கள், நியாயத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் அவர்கள் பண்ண முடியாது. எனிவே வந்து இது ஒரு பெரிய சர்ச்சையாக கிளம்பியிருக்கு. என்ன priyanka பேசாத வரைக்கும் பல யூடியூப் சேனலுக்கு நல்லதாக இருக்கும். இதை பற்றி விவாதங்கள் இது வந்துக்கிட்டே இருக்கும்.
தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், இல்லைன்னா இப்போ படம் ஆரம்பித்தோடனே கிளைமேக்ஸ் போய் இப்போ படம் முக்கால்வாசி போயிடுச்சு. போட்டால் அதுக்கப்புறம் அந்த விவகாரங்களை வந்து யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதோடு அது முடிஞ்சிடும்ன்றதுனால.
3 நாள் ஆனாலும் 300 கமெண்ட் manimegalai manimegalai நியாயம் வேண்டுன்னு கமெண்ட் போட்டுட்ருக்காங்க அந்த பார்வையாளர். அதனால் அந்த நியூஸை கேரி பண்ணுறோம் சார். நம்ம அடுத்த செய்தியில் நாட்டுக்கு பலன் தரக்கூடிய இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி. வணக்கம்.